கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 4 கிரக பெயர்ச்சிகள் என்ன பலன்களை தரப்போகிறது? 1, 2, 1ஆம் இடத்துக்குடையவர் 12ஆம் இடத்துக்குடையவர் சனி 2ஆம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார். 2ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா, 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே சனி வக்கரம் பெறுகிறார். ஏற்கனவே 12 கூடியவன் 2ல் இருந்து தான் உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா பண வரவே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டது. அதெல்லாம் சரியாகி பணவரவு அதிகமாகும். நான் 2 கோடி 2ஆம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். ராசிநாதனாகவும் இருக்கிறார். அவர் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். உடலில் டயர்ட்னஸ். இந்த சனினா மந்தகாரகன். அந்த ராசிநாதன் 2ஆம் வீட்டில் இருந்து ஒரு காரியங்கள் எல்லாம் கெடுத்துட்டு இருந்தார். 2ஆம் இடமாகப்பட்ட தனஸ்தானத்தில் இருந்து எல்லா காரியங்களையும், இன்றைக்கி போய் ஒரு பேமெண்ட் வாங்கணும், அது எவன் போய் வாங்கிக்கிட்டு அது ஒரு வேலை தானே அப்படின்னு சொல்லி அப்படியே இருந்தாங்க. அது வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்னா அதெல்லாம் முடிச்சாகணும் அப்படிங்கிற அந்த ப்ரெஷருக்கு சனி பகவான் தள்ள வைப்பார். சாதாரணமாக இருக்கிறத விட இப்போ ஒரு ப்ரெஷரை கொடுத்து பண்ணும்போது அவங்க ஈஸியாக வேலை செய்வாங்க. ஏன்னா அது அவங்க செஞ்சு ஆகணுங்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுரும். ஸோ 2 கூடையவர் வந்து வக்கரமாக 2ஆம் இடத்துல வக்கரமாகும் பொழுது உடல்நிலையில் வந்து சோர்வு, அசதி போன்றவையெல்லாம் ஏற்படும். 5ஆம் இடத்திலே புதனுடைய வீட்டிலே சுக்கிரனும் குருவுமாக இருக்கிறார்கள். இந்த சுக்கிரன் யாருன்னா 4 9 கூடிய பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி சுக்கிரன் 5ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது பாதகத்தை தருகிறார். என்ன பாதகம்? 5ஆம் இடம் என்பது யோகஸ்தானம், 5ஆம் இடம் என்பது புத்திர பிராப்தி, 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ அந்த 5ஆம் இடத்துல 4 கூடியவர் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த புத்திர பிராப்தியான விஷயங்கள், சந்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் உண்டாக்குவார். ஏதேனும் ஒரு பிரச்சனை, பாதகாதிபதி இல்லையா? ஸோ ஜென்ரலாகவே சுக்கிரன் மாதத்தின் பாதி வரைக்கும் ஆட்சி, 4 9 கூடியவராக ஆட்சி பெறுகிறார். அப்பா அம்மா 2 பேர்னாலும் ஏதாவது ஒரு சண்டை. நம்ம வீட்டில் நம்ம அப்பா அம்மா வர்ற நாள் தான் சண்டையே வரும். அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளாக இருக்க மாட்டோம், அதுக்கு ரீசன் வேறு யாராவது இருப்பாங்க. முக்கியமாக நம்ம மனைவியாக தான் இருப்பாங்க. அதுதான் நம்பர் 1 பொறுப்பு வகிப்பாங்க. 4 9 கூடியவராக சுக்கிரன் ஆட்சி பெறும் பொழுது, ஆனால் இது என்ன ஒரு ஆச்சரியம்னா, அவங்க அப்பா அம்மா வரும்போது நம்மளை கோயில் கட்டி கும்பிட சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்றும் இந்த பால் காவடி பன்னீர் காவடிலாம் எடுத்து உருள் தண்டம் மட்டும்தான் போடலை, மற்றபடி எல்லா நமஸ்காரமும் பண்ணணும். ராஜ ஏகஹாரதி தீபம், பஞ்சஹாரதி தீபம், அந்த மாதிரி ஒரு 16 விதமான ராஜ உபச்சாரங்கள் அவங்க மாமனார் மாமியாருக்கு பண்ணணும் நீங்கள். ஆனால் உங்கள் அப்பா அம்மா வரும் பொழுது எப்போ போகிறாங்கன்னு கேளுங்கன்னு தான் ஃபஸ்ட்டு கொஸ்டினே. காரணம் என்னவென்றால் அது அப்படி தான். ஸோ இந்த உலகத்தின் அமைப்பே அப்படி தான்.